Sir, இப்போ நீங்க ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலேருந்து நீங்க jammu kashmir போயிருக்கீங்க. அங்கே நடந்த தாக்குதல் எப்படி இருந்துச்சு? நீங்க அதை நேரில் பார்த்துருக்கீங்களா? இல்லை அந்த கூட இருந்த சுத்து வட்டாரத்தில் நீங்க எதுவும் நீங்க வந்து எப்படி சார் நீங்க அதை ஃபீல் பண்ணீங்க சார்?
நான் சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் இல்லை.
Okay sir, okay sir.
அதுக்கு முன்னால் பார்த்து அந்த இடத்துல இருந்தோம்.
Okay sir, okay sir.
ஒரு நாள் முன்னாடி தான் முன்னாடி அங்கே இருந்து அங்கே ரிட்டர்ன் வரும்போது செய்தி மறுநாள் செய்தி கேட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சோம்.
Okay sir, okay sir.
ரொம்ப பதட்டமாக ஆயிடுச்சு.
Okay sir, okay sir. நீங்க அந்த மனநிலைமையில முஸ்லிம்கள் வந்து தமிழக மக்களுக்கு எப்படி சார் ஹெல்ப் பண்ணாங்க?
முஸ்லீமுக்கு நல்லா கோஆபரேட் பண்ணாங்க.
Okay sir.
Kashmir மக்களும் நல்லா கோஆபரேட் பண்ணாங்க.
Okay sir, okay sir.
அவங்கள பற்றி எதுவும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அவங்க தான் வருடம் ஃபுல்லாக அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பாவமாக நினைச்சாலே நமக்கு பாவமாக இருக்குது.
Okay sir. இந்த தாக்குதலை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்க, ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதனா சொல்லுங்க சார்.
சாதாரணமாக இங்கே வந்து இப்போ டூரிஸ்ட் ஃபயர் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் முதல் முறை நினைக்கிறேன்.
ஆமா சார்.
அவங்க எய்ம் ஃபுல்லாக ஆர்மி ஆஃபீஸர்ஸ் அவங்க தான் எய்ம் பண்ணுவாங்க.
Okay sir.
இந்த தடவை தான் டூரிஸ்ட்டை எய்ம் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப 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 மோசமான செயல்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அது மோசமான செயல், ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நேரடியாக ஒரு ஹஸ்பண்டை வந்து மனைவி முன்னாடி ஷூட் பண்ணிக்கிறாங்க.
ஆமா சார்.
அது பெரிய பெரிய மனைவி என்னையும் சொல்லியிருக்கும் போது மோடி கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப அநியாயமான செயல்.
ஆம் சார், கண்டிப்பா சார். சார், நீங்க ஒரு நாளுக்கு முன்னாடி தான் சார் போயிருக்கீங்க.
அது
அந்த நீங்க எது மக்களை நீங்க எதுவும் பாத்தீங்களா பாதிக்க?
ஆமாம், அந்த பரபரப்பாக இருந்தது. அந்த சமயத்தில் பரபரப்பாக இருந்தது.
ஓகே சார். நீங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து அந்த ஒரு தாக்குதல் நடத்த இடம் எவ்வளவு தூரம் சார் இருக்கும்?
ஒரு சப்போர்ட் எங்கள் காஷ்மீர் கீழே இறங்கிட்டோம் நாங்கள் 100 கிலோமீட்டர் இருக்கும்.
100 கிலோமீட்டர் இருக்குமா சார்?
ஆமாம், pahalgam வந்து காஷ்மீர் சீனியர் இறங்கிட்டோம். நாங்கள் இறங்கிட்டோம்ல.
Okay sir, okay sir.
100 kilometre, 190 கிலோமீட்டர், 100 கிலோமீட்டர் சீனியர் வந்துட்டோம் நாங்கள் கீழே.
Sir நீங்க okay sir, okay sir, okay sir. நீங்க இந்த செய்திகள் வந்து கேள்விப்படும் போது உங்களோட மனநிலைமை எப்படி சார் இருந்துச்சு?
ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. எல்லாருமே நாங்கள் நான் என் தலைமையில் போன 46 பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டோம். அது கேள்விப்பட்ட என் குடும்பத்தினரும் எங்கள் ஃபேமிலிஸும் அவங்க ஃபோன் மேலே ஃபோன் வருது.
Okay sir, okay okay sir, okay sir,
அவங்களும் ரொம்ப பயந்துட்டாங்க. நான் நலமாக இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க வந்து நிம்மதியாக இருந்தாங்க.
okay. கண்டிப்பா சார். சார், இந்த தாக்குதலை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து இந்த மாதிரி வந்து இந்திய ராணுவ படையின் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து இந்த மாதிரி சுட்டிருக்காங்க. ஏன்னா நம்மளோட சொந்த நாட்டு மக்களையே, அதாவது நீங்க ஹிந்துவா இல்லையா முஸ்லீமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேட்டு நீ சுட்டிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப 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 அதிர்ச்சியாகவும் மன கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி செயல் மறுபடியும் வரக்கூடாது, பாதுகாப்பை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், நீங்க அந்த பிளேஸுக்கு நீங்க போயிருந்தீங்களா சார்?
போய் முதல் நாள் அங்கே போய் தான் திரும்பி வந்துட்டோம் நாங்கள்.
இல்ல சார், அந்த சுற்றில இருக்க அந்த வேலிகள்லாம் எப்படி சார் இருந்துச்சு?
இல்லை பள்ளத்தாக்கு
சார் பள்ளத்தாக்குனாலும் அந்த சுற்றி இருந்த இது ஒரு ராணுவத்தினர் வந்து பாதுகாப்பு கொடுத்திருந்தாங்களா? ஒரு காவல்துறை?
ஆமாப்பா, ரொம்ப ரொம்ப பயங்கர. அன்றைக்கி நாங்கள் உணவு வந்து ஒன்றா கும்பலாக சூழ்ந்திருந்தோம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
Okay sir, okay sir, okay sir.
அப்போ உடனே 20 கமாண்டோஸ் எங்களை வந்து சூழ்ந்தாங்க.
என்ன காரணம் சார்?
நாங்கள் ஏன் கும்பலாக இங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டது. நாங்கள் கும்பலாக சாப்பாடு சாப்பிட்டு இருந்தோம்.
Okay okay sir, okay sir.
ஏன் இங்கே கும்பலாக இருக்காதீங்க, கிளம்ப கிளம்புன்னு வெட்டி விட்டாங்க. அப்போ எங்களுக்கு பயம் வந்துடுச்சு.
ஏன் சார், என்ன காரணம் சார் அது? ஏன்னா நீங்க ஒரு நாளைக்கு முன்னாடி தான் வந்து நீங்க வந்து இருந்திருக்கீங்க. ஆனாலும் ஏன் சார் ராணுவத்தினரே வந்து இந்த ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ஏன் நீங்க போங்க போன்னு சொன்னாங்க சார்? என்ன காரணம் சார்?
இல்லை இல்லை, அங்கே இல்லை, நாங்கள் அந்த அந்த நாங்கள் முன்னாள் நான் 21, 22, ஆமாம் 20 நமக்கு குல்மார்க் பற்றி சொல்கிறேன் நான்.
Okay sir, okay sir,
Gulmarg இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல நாங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது ஓடி வந்து சாப்பிட்டு ஓடி வந்து இங்கே கும்பலுக்கு கூடாதீங்க, போயிட்டு போய் என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு கேட்டாங்க. என்னமோ ஆச்சுன்னு நினச்சி ஓடி வந்தாங்க அவங்க.
okay sir, okay sir,
நான் கும்பலாக இருக்கவேன்
okay sir.
கிட்ட வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டு கிளம்புங்க
சரி, ஓகே ஓகே.
அப்படின்னு எங்களை சொல்லி விட்டாங்க. ஆனால் அதனால் பாதுகாப்பு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கமாண்டோஸ் இருந்தாங்க. அதை பற்றி ஒன்றும் பெரிய ஒன்றும் இல்லை. பாதுகாப்பு நல்லா பாதுகாப்பாக இருந்தாங்க. அது எப்படியோ மிஸ் பண்ணிட்டாங்க.
இல்லை சார், கண்டிப்பா சார். ஏன்னா இந்திய ராணுவ படையே வந்து இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம இந்திய ராணுவ படை தான் ஒரு தலை சிறந்த ஒரு ராணுவ படையா இருக்கு. ஆனா அதையுமே
தலைசிறந்த கமாண்டோஸ் பேர் வாங்கியிருக்கு.
ஆமா சார், ஆமா சார். இப்ப நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து ஒரு 28 பேரை வந்து சுட்டு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இது வந்து நீங்க வந்துட்டு போனதுக்கு
இது 4 பேருக்கு எத்தனை பேர் குழு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டது. 4 பேர் குழுன்றாங்க.
4 பேர் குழுவா சார்?
அது சொல்கிற ஃபோட்டோவில் 4 பேர் ஃபோட்டோ காட்டுறாங்க இல்லையா, 4 தீவிரவாதிகன்ட்டு.
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க தான் வந்தாங்களா இல்லை மேற்கொண்டு எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல.
ஓகே சார், இது வேற ஒரு குழுவா இருக்கு. இன்னும் எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல
ஆமாம்.
சார். கண்டிப்பா சார். ஏன்னா இந்த நீங்க நிகழ்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க வீட்டுக்கு வந்தோடனே உங்களோட ஒரு மனநிலைமை இருக்கும்ல, எப்பா நம்ம வந்துட்டோம்ப்பா வீட்டுக்கு.
என்னுடைய வந்துட்டோம் இல்லை, வந்துட்டு விட இந்த மாதிரி செயல் மறுபடியும் நடக்கூடாதுன்னு நாங்கள் ஆண்டவர் ப்ரே பண்ணிக்கிறோம். மறுபடியும் யாருக்கும் அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றது தான்.
கண்டிப்பா சார்.
அதில் இந்த வந்துட்டு நீங்கள் வந்து எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க வீட்டு வந்தோடனே எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
Sir okay sir, okay sir.
இதுதான் நாங்கள் எஃபெக்ட் ஆகல, பாதிக்கப்படல என்னாலும் அவங்க பாதிக்கப்பட்ட மாதிரி எனக்கு வந்து எங்களை வரவேற்றாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். உங்களோட மனைவி இல்லை சார், உங்களோட மனைவி, உங்களோட மகன்கள், உங்களோட மகள்கள் எப்படி சார் வந்து அவங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படு?
உணர்ச்சி என் மனைவி என் கூட தான் வந்தாங்க.
Okay sir, okay sir.
என் மகன் தான் ரொம்ப உணர்ச்சி ஃபஸ்ட்டு அழுதுட்டாரு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இது வந்து
சார் உண்மையிலே நீங்க சொல்லும் போது எனக்கே கண் கலங்குது. ஏன்னா வந்து இந்த ஒரு நிகழ்வு ஒரு பெத்த தாய் முன்னாடியும் ஒரு பெத்த ஒரு மகன் முன்னாடியும் ஒரு அப்பாவை கொன்னு இருக்காங்கன்னா போய் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி இந்த மாதிரி சுட்டிருக்காங்கன்னா இது நீங்க எப்படி சார் நீங்க பாக்குறீங்க தீவிரவாதிகளோட ஒரு மனநிலைமையை?
கொடூரமானவங்க எனக்கு தோணுது.
கண்டிப்பா சார்.
அவனை கொடூரமான நினைக்கிறது. அவங்க நம்ம கையில் அங்கே நம்ம கமாண்டோஸ் கிடைச்சாங்கன்னா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு விதமாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி கொடூரமான செய்யணும்.
ஓகே சரி, thank you sir. எங்களுக்காக ஏஷியாநெட்டுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்க இவ்வளவு நீங்க பேசியிருக்கிறது பெரிய விஷயம் சார். உண்மையில சார், இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் சிறப்பாக அமைய என்னோட வாழ்த்துக்கள் sir. Thank you sir.
நல்ல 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 நல்லது.
Thank you.